அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையால் ரமலான் மாதத்தினுடைய இரண்டாவது தராவீஹை நிறைவு செய்து நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தாலா நம்முடைய தராவீஹை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வானாக.
ஆமீன்.
அல்லாஹு தாலா ரமலான் மாதத்திலே எப்படி நின்று வணங்கினால் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று ஹதீஸ்களிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்களோ, அத்தகைய முறையில் இந்த தராவீஹின் மூலமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்கி அருள் புரிவானாக.
ஆமீன். ஆமீன்.
அல்ஹம்துலில்லாஹ், தினமும் ஒரு ஹதீஸை நாம் தெரிந்து கொள்வோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஷாபான் மாதத்தினுடைய கடைசி பகுதிக்கு வந்துவிட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே உபதேசம் செய்வார்கள். மக்களே, உங்களிடத்திலே ஒரு மாதம் வர இருக்கிறது. அது எப்படிப்பட்ட மாதம் என்றால் பரக்கத் செய்யப்பட்ட மாதம். ஷஹருன் அதீமுன் முபாரக்குன், ஒரு மாபெரும் மாதம், பரக்கத் செய்யப்பட்ட மாதம் உங்களிடத்திலே வர இருக்கிறது. அந்த மாதம் எப்படிப்பட்ட மாதம் என்றால், அந்த மாதத்திலே ஒரு இரவு இருக்கிறது, அது ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு இருக்கிறது. அதிலே பகலில் நோன்பு வைப்பதை அல்லாஹு தாலா கடமையாக்கி இருக்கிறார். இரவில் நின்று தராவீஹ் தொழுகுவதை அல்லாஹு தாலா சுன்னத்தாக்கி இருக்கிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சஹாபாக்களிடத்திலே சொல்வார்கள், அந்த மாதத்திலே ஒருவன் ஒரு நஃபீலான வணக்கம் செய்தால் அவன் ஒரு ஃபர்லு செய்த நன்மை கிடைக்கும். ஒரு ரெண்டு ரக்காத்து நஃபீல் தொழுகிறோம் அப்படின்னா இந்த ரமலான் மாதத்திலே அவருக்கு ரெண்டு ரக்காத்து ஃபர்லு செய்த நன்மை கிடைக்கும். ஒருவர் ஒரு ஃபர்லான காரியம் செய்தால் அவருக்கு எழுபது ஃபர்லுடைய நன்மை கிடைக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இப்ப பாருங்க, எவ்வளவு நன்மை கொள்ளையடிக்க வேண்டிய ஒரு மாதம். ஏன் அல்லாஹ் இந்த மாதத்தை நமக்கு கொடுத்திருக்கான்? ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்திற்கு முன்னாடி காலத்துல வாழ்ந்தவர்களுக்கு அல்லாஹ் தஆலா நபிமார்கள் காலத்துல வாழ்ந்தவங்களுக்கு ஆயிரம் வயசு கொடுத்திருந்தான். ஆனா நபியினுடைய உம்மத்துக்கு எவ்வளவு வயசு தெரியுமா? அறுபதுக்கும் எழுபதுக்கும் மத்தியில தான். இன்னைக்கு அதுவும் சொல்ல முடியல, இருபது இருபத்தஞ்சுலேயே கூட மௌத்தாயிடுறாங்க. திடீர்னு மாரடைப்புன்றாங்க, திடீர்னு கேன்சர்ன்றாங்க. அப்போ ஆயுள் ரொம்ப குறைவாக இருக்கிறது. ஆனா முன்னாடி காலத்துல வாழ்ந்தவர்களுக்கு ஆயிரம் வருஷம் வாழ்ந்தாங்க இந்த உலகத்துல. அப்ப நிறைய அமல்களை செய்து நிறைய நன்மைகளை அடைந்து கொண்டார்கள். அல்லாஹ் பார்த்தா ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தை சிறப்புப்படுத்தணுன்றதுக்காக அல்லாஹ் தஆலா ரமலான் என்கிற ஒரு மாதத்தை அல்லாஹ் வைத்து அல்லாஹ் அந்த உம்மத்தினர்களை விட ரசூலுடைய உம்மத்து தான் அதிகம் அமல் செய்ய வேண்டும் என்பதற்காகவே இந்த மாதத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். அப்ப அந்த ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் தொடர்ந்து சொல்றாங்க, இது பொறுமையினுடைய மாதம். இதுல நோன்பு வைப்பது ரொம்ப சிரமமானதுதான். ஆனால் நோன்பு வைத்தால் அல்லாஹ் சொல்கின்றான், நானே அந்த அடியானுக்கு கூலியாகி விடுகின்றேன். நானே, மற்ற அமல்கள் அல்லாஹ் இப்படி சொல்லல, ஒரு நோம்பாளிக்கு நானே கூலியாகி விடுகிறேன், நானே அவனுக்கு கூலி கொடுக்கிறேன் என்று ஹதீசுகள்ல வருது. அதுலயும் நோம்பாளிக்கு நோன்பு திறக்க செய்தால் அல்லாஹு தாலா யார் நோன்பு திறக்க செய்யறாங்களோ அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுது. நரக நெருப்பிலிருந்து அவர்கள் விடுதலை பெறுவதற்கு அது காரணமாகிறது. உடனே ஒரு சஹாபி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லையே, எங்களுக்கு இஃப்தார் ஒருத்தருக்கு கொடுக்கிற அளவுக்கு எங்களுக்கு நாங்க பணக்காரங்க இல்லையே, நாங்க என்ன செய்யறது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு பேரிச்சம்பழம், ஒரு மிடர் தண்ணி, ஒரு மிடர் பாலாவது நீங்கள் நோம்பாளிக்கு கொடுங்கன்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது போதுமானது, உங்களால் முடிந்த அளவுக்கு. இப்ப இந்த மாதத்துல நம்ம அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, முதல் பத்து ரஹ்மத்துடைய பத்து. என்ன கேட்கணும் துவா அல்லாஹ்ட்ட? அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன். இரக்கம் காட்டவனுக்கெல்லாம் இரக்கம் காட்டக்கூடிய எங்கள் மீது நீ இரக்கம் காட்டு. இரண்டாவது துவா, இரண்டாவது பத்து மக்ஃபிரத்துடைய பத்து, மூன்றாவது பத்து நரக விடுதலையுடைய பத்து. இந்த மாதத்திலே நாம் அதிகம் அதிகம் நம்ம மற்ற மாசத்துல நிறைய நாவை கொண்டு நிறைய பாவம் செஞ்சிருப்போம், புறம் பேசி இருப்போம், நாலு பேரை கழுவி இருப்போம், நாலு பேரை தவறான முறையில பேசியிருப்போம். ஆனா இந்த மாதத்திலே நம்முடைய நாவை பேணி அதிகம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்ல வேண்டும். அதிகம் லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்ல வேண்டும். வயிறு காலியா இருக்கிறது மட்டும் நோன்பு கிடையாது, மாறாக நம்ம நாவை பேணுவதும் நோன்பு. அதனால எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலாவுடைய நல்லடியார்களை அல்லாஹ் தஆலா இந்த மாதத்தை முழுமையாக நன்மையை பெற்றவர்களாக அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ் இந்த நோன்பின் மூலமாக என்ன நன்மையை வைத்திருக்கிறானோ அதை நமக்கு கொடுத்து இனி வரக்கூடிய காலத்திலேயும் முப்பது நோம்பும் முழு தராவிகை தொழக்கூடிய சக்தியையும் மன தைரியத்தையும் அல்லாஹ் தஆலா கொடுத்து அருள் புரிவானாக. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله.
யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் வெளிப்படையாக ரகசியமாக தனியாக கூட்டாக செய்த அனைத்து சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், சகோதர முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களின் காரணமாக எங்களுக்கு பலா முசீபத்துகளை தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக மோசமான நோய்களை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களின் காரணமாக இந்த உலகத்தில் எங்களை கேவலப்படுத்தி விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், கருணையாளருக்கெல்லாம் கருணையாளனே, உன்னுடைய நபியின் முகத்திற்காக எங்களுடைய பாவங்களை மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த ரமலானில் நாங்கள் நின்று தராவீஹ் தொழுததை ஏற்றுக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் குறையுடையவர்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் தொழுகையிலே கொஞ்சம் குறைகள் இருக்கலாம் ரஹ்மானே. யா அல்லாஹ், நீ உன்னுடைய கருணையால் எங்கள் குறையுள்ள இந்த தொழுகைக்கு பரிபூர்ண நன்மையை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், மீதமுள்ள நாட்களிலே தொடர்ந்து தராவீஹ் தொழுகக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், பகலிலே நாங்கள் நோற்ற நோன்பை ஏற்றுக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ், நோன்பின் மூலமாக எங்களுக்கு நீயே கூலியாகிவிட ரஹ்மானே. கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்களுக்கு நரகத்தை ஹராமாக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு சொர்க்கத்தை வாஜிபாக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய நாவை பேணக்கூடியவர்களாக எங்களை ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஹராமான விஷயத்தை விட்டு எங்களை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், குர்ஆன் இறங்கிய மாதத்திலே குர்ஆன் ஓதக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஒரு குர்ஆனாவது இந்த ரமலானில் முடிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்திலே எங்களுடைய குடும்பத்திலே மரணித்தவர்கள் கபரிலே நாங்கள் நன்மை அனுப்பி வைப்போம் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த ரமலானில் அதிகம் அதிகம் குர்ஆன் ஓதி அவர்களுக்கு நன்மை எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே யாரெல்லாம் மரணித்திருக்கிறார்களோ அவர்களுடைய கபரை சுவன பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னுடைய நபியை ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னுடைய நபியை கனவிலும் நினைவிலும் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய கணவன்மார்களை தொழுகையாளிகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளை தொழுகையாளியாக சாலிஹீன்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே கடன் தொல்லைகளோ பொருளாதார நெருக்கடிகளோ இருந்தால் யா அல்லாஹ், உன்னுடைய மேலான கருணையால் அதை சரி செய்து கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே யாரென்றும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவர்களுக்கு பரிபூர்ண ஷிஃபாவை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இங்கு இந்த மஜ்லிஸ் நடப்பதற்கு, இந்த தராவி நடப்பதற்கு காரணமான அமீர் அலி அவர்களுடைய கபரை சுவன பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. ஜரீனாமா அவருடைய குடும்பத்தாருக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் ஆஃபியத்தையும் சலாமத்தையும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கடைசி நேரத்திலே கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு ரூஹு பிரிகிற நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாளை மறுமையிலே உன்னுடைய நபியோடு சொர்க்கத்திலே இருக்கிற நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் எதை கேட்டோமோ, எதை கேட்க மறந்தோமோ, எங்களுடைய உள்ளங்களில் என்னென்ன ஹலாலான ஹாஜத்துகள் இருக்கிறதோ யா அல்லாஹ், எல்லா ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இன்றைக்கு நேற்றை விட இந்த பள்ளி நிரம்பி இருக்கிறது ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த பெண்களை நீ பொருந்திக் கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மாதம் முழுக்க இந்த பள்ளி நிரப்பமாக தராவீஹ் தொழுகக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பொருட்டால், நல்லடியார்கள், ஷஹதாக்கள், சாலிஹீன்கள், வலிமார்களுடைய பொருட்டால் ஏற்றுக்கொள் ரஹ்மானே. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கீனா அஸாபன்னார். ஸல்லல்லாஹு தஆலா அலா கைரி கல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் وآله وأصحابه وأهل بيته وأهل طاعتك أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم.